வணக்கம் நமக்கு எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் எங்கள் மாமாவும் கத்திரிக்காய் பிடுங்குற பா பிடுங்குறத பார்க்க போகிறோம். எவ்வளோ கத்திரிக்காய், என்னென்ன காய்கறிகள் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
அது வந்து எவ்வளோ கத்திரிக்காய் கிடக்கு என்னன்னு பார்க்க போகிறோம்.
வாங்க பார்ப்போம்.
வாங்க பிடுங்குவோம் கத்திரிக்காய். கிராமத்தில் வந்து கத்திரிக்காய் பிடுங்கி சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு செம்மைங்க, செம்மையாக இருக்குங்க. இந்த பாருங்க ஒரு காய் கிடக்கு. இந்த பாருங்க பிடுங்கியாச்சு கத்திரிக்காயை. அடுத்த கத்திரிக்காய், அடுத்த காய் பிடுங்கியாச்சு. பாருங்க நம்ம தோட்டம். இது மிளகா செடினா இருக்குது, மிளகா மல்லி இருக்குது ஒன்று.
மிளகாய் விளங்கலையே.
மிளகாயா இது என்னது, என்ன காரணம்?
இது வந்து ஒரு நோய்.
ஆ, நோக்காடுன்னு சொல்லுவாங்களா அதா?
ஆ இந்த சுரு சுருட்டை சுருட்டு நோக்காடு.
ஆ, என்ன சுருட்டை சுட்டையாக இருக்கு, சுருட்டை நோக்காடு.
இது விளைஞ்சாதான் மிளகாய் வராது.
இது பாருங்க, இந்த மிளகாயிலையும் பாருங்க ஒரு விதமான ஒரு நோய் இது, சுருட்டை நோக்காடுன்னு சொல்கிறது. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த செடியை. இது ஒரு நோய்ங்க பாருங்க. விவசாயில வந்து ரொம்ப கஷ்டம்ங்க. விவசாயம் பண்ணி அதை அறுவடை பண்ணி அது முதல்ல எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப ரொம்ப அது வந்து அது அந்த தொழிலை வந்து ப அந்த விவசாயத்தை வந்து விடக்கூடாதுன்னு ஒரு காரணத்தினால தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றுமே இதில் கிடையாதுங்க. இதில் வந்து லாபம்னா கிடையாது. பாருங்க நெல் இது இதில் வந்து இப்போ மல்லி இருக்கு பாருங்க, மல்லிச்செடி, மல்லி காய் காய்ச்சிருக்கு. நீங்கள் மல்லிச்செடி பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது காய் காய்ச்சிருக்கிறது வந்து முத்துன உடனே காஞ்சிரும். காஞ்ச உடனே காஞ்ச பிறகு வந்து இப்போ மல்லி மல்லித்த மல்லிச்செடி எடுத்து ஒரு காய வச்சு அப்படியே தட்டுவாங்க அதை. மிளகா காய் காய்ச்சிருக்கு. இந்த பாருங்க மிளகா காய். மல்லிச்செடி ஓரளவுக்கு நார்மலாக இந்த பாருங்க மல்லிக்காய் நல்லா முத்தி இருக்கு ஓரளவுக்கு. நல்லா முத்துன காஞ்ச உடனே முத்துன மல்லித்தழையை வந்து எடுத்து காய வச்சு அதை வந்து தட்டுவாங்க. தட்டின உடனே மல்லிக்காய் எல்லாம் உதிர்ந்துடும். அப்புறம் தான் மல்லியாக நம்ம யூஸ் பண்ணுறது. கத்திரிக்காய் அப்படிங்கிட்டு இருக்கோம். எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஒரு கத்திரிக்காய் கிடக்கு.
பிஞ்சு.
இதுதான் பிஞ்சாப்பா.
ம் அனைத்தும் பிடுங்கினது கிழங்கு. எதுனாலும் மிளகா ரொம்பத்துக்கு இது ஓச்சு போச்சு.
இந்த ஒரு காய்.
கத்திரிக்காய் கத்திரிக்காய் நம்ம கிராமத்து காய்னா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு உரம்படாத பொருள்னால் கத்திரிக்காய் தாங்க. அதிகமாக வந்து இதுக்கு உரம் தேவையில்லை.
அம்புட்டு நிற்கிது. வீட்டில் விழுந்தாலும் விளங்காது, அந்த காய் கூட விளங்காது.
ஆ
அந்த காயுமே ஒரு மாதிரியா போயிடும். அப்படியே கொஞ்சம் ஆந்த வெண்டிக்காய் முக்கித்தங்க. லேசாக முனியை ஒடிச்சு பாருங்க.
பாருங்க கொத்தரங்க அப்படி பிரச்சனை. இது ஒரு சோறு நோக்காடு தான். இதை பாருங்க. வெண்டைக்காய் கிடக்கு. வெண்டைக்காய் பார்ப்போம் நல்லா இருக்கான்னு.
முனியை லேசாக ஒடிங்க. ஆ அதை எப்படிங்க போடுங்க. ஆ புளிக்குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ அவக்காயெல்லாம் தண்ணி சும்மா கிடந்து புளிக்குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும்.
வெண்டைக்காய்
ம்.
நண்பர்களே, இதுதான் கடலை செடி. ஆமாம், அது கடலானாமா. இதுதான் கடலை செடி. நம்ம வந்து வேர்க்கடலை சாப்பிட்றோம்ல அந்த செடி. இது கடலைன்னு வைக்கலை. இது வந்து பூ பூத்துருக்கு. இப்போ தான் பூ பூத்துருக்காருங்க. இது பூ பூத்து நல்லா பட்ட பிறகு தான் இதை வந்து பிடுங்குறது. இது ஊடு பயிராக போட்டிருக்காங்க. ரெண்டு மூணு செடி இருக்குது. இந்த ஒரு செடி இருக்குது. இந்த பாருங்க, இது பூ பூத்துருக்கு. நல்லா காய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பிடுங்கி இப்போ பொறுத்துருந்து பார்ப்போம் காஞ்ச உடனே. சரி, கத்திரிக்காய் எவ்வளோ பிடுங்கணும்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க பார்ப்போம் கடைசியாக எவ்வளோ கத்திரிக்காய் அப்படிங்கிருக்கும்னு. பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் அப்படிங்கியாச்சு இன்னைக்கு நம்ம தோட்டத்தில். ஒரு வெண்டைக்காய் வேற.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு நம்ம வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க.